So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேங்கர் கலெக்ஷன் தாங்க, டர்க்கி சாரீஸ். ஸோ இந்த சாரீஸாக நமக்கு பிடிச்சது சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 400, 500 இந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய டர்க்கி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரம்ஜானுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிளிட்டரி டிசைன், ஸ்டோன் ஒர்க்ஸு, சமைக்கி ஒர்க் அந்த மாதிரி சாரீஸ் நல்லா மூவில் இருக்குது. ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸில் கொஞ்சம் இந்த மாதிரி கிராண்டான சாரீஸ் பார்க்கலாம். இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க பார்த்தோன்னே. ஸோ இந்த சாரீ பார்த்து அந்த ஹேங்கர் செட்டுக்கே வந்தேன். ஸோ இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியும் எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே ஒன்றா நம்ம எடுக்கலாம். அது இந்த டிசைனில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம எடுத்து வைப்போம். இது எல்லாமே டர்க்கி கிரேப் கலெக்ஷன்ஸ். ஸோ இது பாருங்கள், ரெகுலர் வேருக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் crepe sarees. So stone work, சமைக்கி work அவ்வளோதாங்க இருக்குது. அதில் வந்து இந்த சாரீ நல்லாயிருக்கு. ஸோ நான் ஸ்டோன் ஒர்க், சமைக்கி ஒர்க்கில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் கிரேப் சாரீஸ். ஸோ இந்த ஹேங்கர் செட் வரைக்கும் நார்மல் கிரேப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இதில் நமக்கு பிடிச்ச சாரீஸ் இதுதான், ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அக்கா இந்த சாரீ காட்டுறீங்களா?
அது பார்த்தோன்னே சொல்லுங்க. நான்
ஸோ டர்க்கி கிரேப் நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாங்க. இந்த டிசைன் இதுவும் 400 ரூபா தான். டர்க்கி கிரேப் இதுவும் 400 ரூபா தான். டைமண்ட் சில்க்குன்னு சொல்கிறாங்க, இதுவும் 400. ஸோ இது மட்டும் 595 நினைக்கிறேன். இதுதான் என்னோடய மோஸ்ட் ஃபேவரட்ங்க. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்கலாம். காட்டுங்கக்கா, இந்த ஃபஸ்ட்டு இது காட்டுங்க, எனக்கு பிடிச்சது.
ஆ நல்லா இருக்கு இந்த கலர்.
ஆமாம், இந்த கலரும் நல்லாயிருக்கு, டிசைனும் நல்லாயிருக்கு. இது ப்ளவுஸு, இது முந்தானை, இந்த சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைனு நல்லா சாஃப்டாக இருக்குது.
சரி எடுக்கணுமா? சரி. ஆ
ஓகேங்கக்கா. ஸோ நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வைக்கலாம். ஸோ நமக்கு பிடிச்ச சாரீலாம் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம்.
அங்குமாரிங்களா? சரி எல்லாருமே எங்க சேரு தான்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த சாரீ நான் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட்.
அப்புறம் கூடுங்க.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
பாவமில்லை,
செஞ்சேரி.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு ப்ளூ பேக்ரவுண்டில் சாரீ உள்ள ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். இது லைட் ஷேட் ஆஃப் ஒரு ஆனியன் பிங்க்கு. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த கிளிட்டரி ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, இது முந்தான. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இதை பார்த்துருவோம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இந்த சாரீ பார்த்துருவோம்.
மீனாட்சி சாப்பிட்டி காமி அவங்க.
இது முந்தான
Stone sir.
Stone sarees. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வந்து இந்த டிசைன். ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த ஸ்டோன் சாரீஸ், கிரேப்லே ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கு, லோ ரேஞ்சஸ், அஃபோர்டபுள் பட்ஜெட் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேங்க.
சரி பண்ணி மட்டும் லேசா அடுக்கி விடு அப்படியே.
ஸோ பாந்தனி டிசைன். ஸோ இந்த மாதிரி புது சாரீஸ் எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.